எல்லாருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, இது வெள்ளையன். வெள்ளையன் ஸ்ட்ரீட் பப்பி. ரோட்லேயே இருக்கான், ரோட்லேயே தான் இருக்கான். இவன் ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வந்து அங்கே இருந்தான். அதுக்கப்புறம் வந்து குளிக்க வச்சோம். குளிக்க வச்சதுலேருந்து இவன் வந்து வர்றதில்லை. இவனுக்கு குளிக்க வச்சா ஆகாது. அதனால் பாதி தூரம் வீட்டுக்கு என் கூட வருவான். அப்புறம் ரோட்டில் தான் இருப்பான். ரோடு பாருங்கள், மெயின் ரோடு, பஸ்ஸு வண்டிங்க போகிற மெயின் ரோடு. நிமிஷத்துக்கு நூறு வண்டி போகும். வீட்டுக்கு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான் தம்பி. ம் இங்கேயே தான் ரோட்லேயே தான் இருக்குது சாமி. வெள்ளையன் வந்து அவ்வளோ ஒரு டிசிப்ளின்னு, பயங்கர டிசிப்ளின்ங்க. அவ்வளோ தங்கமான பப்பி இது, தங்கமான பப்பி. இதுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு ரொம்ப பயம். வயசாயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இது வந்து பதினஞ்சு வருஷம் இருக்கும். இதுக்கு வயசு பதினஞ்சு வருஷம் இருக்கும் கண்டிப்பாக. இது வந்து அவ்வளோ நல்ல பப்பி இது. இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வேறு எந்த பப்பியாவது வந்தால் இவன் வந்து நாகரிகமாக அப்படியே நகர்ந்து போயிடுவான். வெயிட் பண்ண மாட்டான், சண்டைக்கு போகவே மாட்டான், அப்படியே விட்டுட்டு போயிடுவான். அதே போல் பசினாலும் வந்து கேட்க மாட்டான். நம்மளா போட்டால் தான் சாப்பிடும், அளவாக தான் சாப்பிடும். அவ்வளோ நல்ல பப்பி இது. நினச்சி எனக்கு ரொம்ப கவலை. வீட்டுக்கு வந்துச்சுன்னா அழகாக தூக்கிட்டு போயிட்டு குளிக்க வச்சு சாமி மாதிரி பார்த்துக்குவேன் நான். வரமாட்டேங்கிறான், என்ன பண்ணுறது? வெள்ளையா வெள்ளையா குட்டி, டெய்லி நான் பிஸ்கட் போட்டுட்டு தான் இருக்கேன். ஏதோ ஒரு நேரம் ரொம்ப பசிச்சாதான் அவனே அவனே வந்து கேட்பான். இல்லைன்னா போட்டாலும் சாப்பிட மாட்டாங்க.